இன்றைய திருப்பாடலை பாடியவர் தாவீது அரசர் இஸ்ராயல் நாட்டில் அரசாட்சி அமைக்கப்பட்டு அரசன் அரியாசனம் ஏறுகிற பொழுது பாடக்கூடிய அரசன் கடவுளின் பிரதிநிதியாக பார்க்கப்படுகிறார் அவர் அரச குருத்துவத்தில் பங்கெடுக்கிறார் என்று இந்த திருப்பாடல் நமக்கு விளக்கி கூறுகிறது நீர் என்றென்றும் குருவே ஆண்டவர் என் தலைவரிடம் நான் உன் பகை வரை உமக்கு ஆக்கும் வரை நீர் என் வளப்பக்கம் வீற்றிரும் என்று உரைத்தார் வலிமை மிகு உமது செங்கோலை ஆண்டவர் சியோனிலிருந்து ஓங்கச் செய்வார் உம் எதிரிகளிடையே ஆட்சி செலுத்தும் பல்லவி வெல்கி சதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே நீர் உமது படைக்கு தலைமை தாங்கும் நாளில் தூய கோலத்துடன் உம் மக்கள் தம்மை உவந்தளிப்பர் வைகரை கரு உயர்த்த பணியைப் போல உம் இளவீரர் உம்மை வந்தடைவர் பல்லவி மெல்கி முறைப்படி நீர் என்றென்றும் குருவே மெல்கி முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்று ஆண்டவர் ஆணையிட்டுச் சொன்னார் அவர் தம் மனத்தை மாற்றிக்கொள்ளார் பல்லவி மெல்கி முறைப்படி நீர் என்றென்றும் குருவே